திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற ஹைகோர்ட் உத்தரவிட்டும் திமுக அரசு ஏற்ற விடாமல் தடுத்து நிறுத்தியது. இதை எதிர்த்து இந்து அமைப்புகள் தொடர்ந்து போராடி வருகின்றன. அரசின் நிலைப்பாட்டிற்கு கண்டனம் தெரிவித்து மதுரையில் முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் பேட்டி.
மதுரையை சேர்ந்த பூர்ணச்சந்திரன் சில தினங்களுக்கு முன்பு தீக்குளித்து இறந்தார். அவரது வீட்டிற்கு வந்த முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் இறந்த பூர்ணச்சந்திரன் படத்திற்கு அஞ்சலி செலுத்தி குடும்பத்திற்கு ஆறுதல் கூறினார். பின்னர் அவர் நிருபர்களிடம் கூறியதாவது: தீபம் ஏற்றாததை கண்டித்து பூர்ணச்சந்திரன் தீக்குளித்தது தமிழக இந்துக்களுக்காக மட்டுமல்ல, உலகமெங்கும் இருக்கும் இந்துக்களுக்கானதாக பார்க்க வேண்டும். பூர்ணச்சந்திரன் இறக்கும் முன் தீபம் ஏற்றாதது மனவேதனை அளிக்கிறது. அரசை கண்டித்து தற்கொலை செய்து கொள்கிறேன் என எவ்வித பதட்டமுமின்றி மிகவும் தெளிவாக பேசியுள்ளார். அவர் இறைவன் பக்தி அதிகம் உடையவர் என்பது தெரிய வருகிறது. இந்தியா சுதந்திரத்திற்கு பிறகு மத உரிமைக்காக தீக்குளித்த முதல் சம்பவம் இப்போதுதான் நடந்துள்ளது. பூர்ணச்சந்திரன் தற்கொலைக்கு முதல்வர் ஸ்டாலின் தான் பொறுப்பேற்க வேண்டும். பூர்ணச்சந்திரன் குடும்பமே திமுகவினர் என்றும் அவரின் தந்தை சகோதரன் திமுக பூத் கமிட்டி பொறுப்பாளராக இருந்து வருவதாக அவரது பெற்றோரும் தெரிவிக்கின்றனர். திமுகவிற்கு மிகவும் விசுவாசமானவர்கள். கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களின் குடும்பத்தினரை பார்த்து ஆறுதல் கூறி பத்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கும் திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் பொது நலத்திற்காக இறந்த ஒரு திமுக குடும்பத்தை சேர்ந்தவரை பார்த்து ஆறுதல் கூறக்கூட இதுவரை யாரும் வரவில்லை. இது தற்கொலை என்பதை விட முதல்வர் ஸ்டாலினால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட கொலை என்றே சொல்லலாம். திமுக காரனாக இருந்தும் இந்து மத ஆதரவாளர் என்பதால் அவர் குடும்பத்தை திமுகவினர் கண்டு கொள்ளவில்லை. ஓட்டு வங்கிக்காக இந்து என்ற அடையாளத்தை தமிழகத்தில் அழிக்க துவங்கிவிட்டனர். கட்சி வேறு மதம் வேறு என்ற சிந்தனை அனைவருக்கும் வர வேண்டும். வரும் தேர்தலில் திமுகவிற்கு எதிராக பிரச்சாரத்தை மேற்கொள்வேன். தமிழகத்தில் போலீஸ் துறையில் திமுக அதிமுக என இரண்டாக பிரிந்துள்ளது. பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளும் போது சட்டத்திற்கு உட்பட்டு நடப்போம் என சத்திய பிரமாணம் எடுத்துக் கொள்வார்கள். சட்டத்தின் அடிப்படையில் கோர்ட் உத்தரவிற்கு பிறகு அரசு என்ன உத்தரவிட்டாலும் அது செல்லாது. அரசு என்ன சொன்னாலும் சட்டத்தை பாதுகாப்பதற்காக நியமிக்கப்பட்ட பணியாளர் அரசிற்காக ஆடும் பணியாளர் அல்ல. சட்டத்திற்கு எதிராகவும் புறம்பாகவும் எழுத்துப்பூர்வமாக வராத உத்தரவு எதையும் நடைமுறைப்படுத்த முடியாது என்பதை அரசுக்கு தைரியமாக தெரிவித்து கோர்ட் உத்தரவை நடைமுறைப்படுத்தியிருக்கலாம். ஆனால் தமிழகத்தில் போலீசார் அரசின் கைதிகளாக உள்ளனர். திமுக அரசில் போலீசார் யாரும் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நேர்மையாக பணியாற்ற முடியாது. கோர்ட் உத்தரவை மதிக்காதவர்கள் அதிகாரிகளை அல்ல. இறந்த பூர்ணச்சந்திரனுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இவர்களுக்காக அரசிடம் பிச்சை எடுக்க விரும்பவில்லை. இக்குழந்தைகளின் கல்வி, பொருளாதார வளர்ச்சிக்கு வங்கி கணக்கு துவங்க உள்ளோம். அதில் உலகில் உள்ள இந்துக்கள் தங்களால் முடிந்த உதவியை செய்யலாம். இவ்வாறு அவர் கூறினார். தமிழக மக்கள் ஆண்டிற்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் வரி செலுத்துகின்றனர். அதில் நூத்தி இருபத்தோரு கோடி ரூபாயை ஆட்சியாளர்கள் கையாடல் செய்து அவர்கள் வசதியை பெருக்கிக் கொள்கின்றனர். இவ்வாறு அவர் கூறினார்.
குழந்தைகளை பார்க்கணும் நம்பர் ஒன். ஃபியூச்சரில் என்னைய பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு அரசாங்கத்தில் கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரியலை. அதை நான் பெரிய பிச்சை எடுக்கிறேன், பிச்சை கேட்குற மாதிரி.
ஒருத்தர் ரத்தத்தில் ஒருத்தனுக்கு வந்து சைவராக இருக்கணும், வைணவராக இருக்கணும், ரெண்டும் சேர்ந்து அவன் இந்துன்னு சொல்லுவாங்க. இது போக பழம் பெருமைகளை பார்த்துருக்காரு. என்னது what is it, அந்த இல்லை இல்லை பூர்ணச்சந்திரா தெரியும், அந்த மாட்டு வேடிக்கை, மஞ்ச விரட்டு, அதுக்கு கலாச்சாரம் பல சில அவருடைய வார்த்தையில் வரும்போது ஆங்கிலேயர்கள் ஒன்று வார்த்தை வந்தது, கவர்மெண்ட்டுன்னு வந்தது, இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட்டுன்னு வந்தது. அப்புறம் ஒரு நீதிபதியோட பேரை வந்து சொன்னிச்சு. நான் எதுக்கு பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. அப்புறம் தன்னுடைய ரெண்டு குழந்தைகள்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு, மகன்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு, தாய் தந்தைகிட்ட மன்னி இருங்க இருங்க தாய் தாய் தந்தைகிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. என்ன காரணங்க ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. அதனால யார் அக்யூசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, கொலைக்கு யார் காரணம் அப்படின்னு, தற்கொலைக்கு யார் காரணம்னா தூண்டுதலுக்கு அபெட்மெண்ட்ல வரும். அதனால கொலைக்கு டைரக்டாக போய் என் பேரை சொன்னா கூட அப்புறம் டைரக்டாக வரமாட்டேன். ஆனால் நான் என் பேர் பொன்மாணிக்கவேல் தான் இது கொலைக்குன்னா நான் இங்கே வந்திருக்க மாட்டேன். அவருடைய தற்கொலைக்கு காரணமாக இருக்கிறதுனால தூண்டுதல் த்ரீ not six அந்த காலத்தில் சொல்லுவோம் ஐபிஎஸ்ல. அதில் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடோட ஹெட் யாருன்னா சீஃப் யாரு, Mister Stalin. Is the Mister Chief Minister Mister Stalin is the head of the government. அதுக்காக தான் இப்போ சன் டிவி வரல இங்கே. சன் டிவிக்கு வராமல் இருக்கிறதுக்கு காரணம் கண்டிப்பாக நான் அவங்கள பற்றி சொல்லுவேன், நீங்கள் போய் போடுவீங்கன்னு சொல்லுவீங்க. சன் டிவி மெயினாக வராமல் இருக்கிறதுக்கு காரணம். ஆனால் நன்றி கெட்டவங்க என்ன காரணம், அந்த பையன் சொல்ல போகும்போது எங்கள் குடும்பமே டிஎம்கேன்னு சொல்றாரு. பொய்யோ உண்மையா எனக்கு தெரியாது, அவர் சொல்றாரு இல்லை இருக்கு இரு இருக்கு அப்படின்ற. அப்போ எந்த அளவுக்கு அவங்க விசுவாசக்காரங்க இந்த கட்சியில் இவங்க இருந்ததுனால சன் டிவி டிஎம்கேல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எவன் செத்தாலும் சரி ஒருத்தனும் வரமாட்டாங்கிறது இது ஒரு எடுத்துக்காட்டு. த்ரூ தமிழ்நாட்டில் டிஎம்கேல எங்கே எவன் சாவுறானோ இதே மாதிரி பொதுநலத்துக்காக இந்த இது பேர் ஆல்ட்ரூயிஸ்டிக் சூசைடுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, ஆல்ட்ரூயிஸ்டிக் சூசைடும்பாங்க. ஆல்ட்ரூயிட் ஆல்ட்ரூயிஸ்டிக் சூசைடு சொல்லுவாங்க. அப்படின்னா பொது நலம், பொது நலம் கருதி ஒரு சூசைடு இதுக்கு பேர் சொல்லுவாங்க. இப்படி யாராவது இதில் டிஎம்கே காரங்க யாராவது செத்தாங்கன்னா அவங்க வருவாங்களா இல்லையாங்கிறது இதுதான் ஒரு எடுத்துக்காட்டு. ஒருவேளை பணம் கொடுத்தா அவங்க வர்றாங்களா என்னமோ தெரியல. மொத்தத்தில் எவ்வளோ நன்றி கெட்டவங்கிறத நான் முதல்ல பாருங்க. இந்த இதுக்கு நான் இங்கே இருக்கேன். ரெண்டாவது, நான் எந்த கட்சியும் சார்பற்ற, சத்தியம் சத்தியம் சத்தியம். ஒரு கட்சி சும்மா இந்த பிஜேபியோ இவங்க இவங்க நண்பர்கள் உழைக்கிறாங்க சமுதாயத்துக்கு, அதனால பேசுவோம் வருவோம். எந்த கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை. என்னுடைய கட்சின்னு சொல்ல போனால் நான் எந்த தெருவில் யார் நல்லா வேலை பார்க்குறோம் அந்த கவுன்சிலருக்கு ஓட்டு போடுவேன். அந்த கவுன்சிலர் இப்போ நல்ல ஒரு அவர் சொல்ல போனால் அவரும் டிஎம்கே கார் தான், அவருக்கு தான் ஓட்டு போடுவேன். அது வேற. பட் கலைஞர் கருணாநிதி அது ஸ்டாலின் வந்து நின்னா கண்டிப்பாக தோ ஓட்டு போட மாட்டேன். அவர் தோக்கடிக்கிறதுக்கு கடுமையாக நான் உழைக்கணும்னு இருக்கு. இந்த இன்ன வரைக்கும் நான் எலெக்ஷனில் வரக்கூடாதுன்னு நினச்சேன். எலெக்ஷன்னா இந்த மாதிரிலாம் உள்ள இப்போ பொலிட்டிக்கலாக இந்த பையன் பார்க்க போகும்போது என் மூணு இதையும் பார்க்குறேன். தெய்வத்தின் சத்தியம் சத்தியம். இதில் யாராவது ஒரு ஆள் நாளை இன்னைக்கு பிறகோ இதுக்கு முன்னாடியோ அந்த டெத்துக்கு காரணமான கலைஞர் மாதிரி எவனாவது பேசியிருந்தாங்கன்னா அப்படிப்பட்ட ஜென்மங்கள் யாரெல்லாம் பேஸ் பான்மா, ஆங்கிலத்தில் பகைவர் மொழியில பேஸ் பான்மாங்க, ரொம்ப கீழ் கீழ்த்தரமான பிறந்த பிறவிகள் மட்டும்தான் இதுக்கு களங்க கற்பிக்க முடியும். அதுக்கு அதுக்காக நான் இங்கே வரல. இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரம் இல்லை, கீழ்த்தரமாகவும் தவறி பிறந்தவர்கள் அவங்களால தான் இந்த காரணத்தை சொல்ல முடியும். ரொம்ப கடுமையாக நான் சொல்கிறேன், வார்த்தை அடிவகத்திலேருந்து வருது, கஷ்டப்படுறேன். பியூர் ரொம்ப ரொம்ப நியாயமான பையன். முகத்தை பார்க்கும் போது குடியார், யாரும் குடியாரன்னு எழுதி சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ உங்களுக்கு இல்லை. இங்கே பாருங்க, வா நல்லா பாருங்க.
பயம் செய்ய
குடியாரனா எங்கேயாவது சொல்லியிருந்தாங்கன்னா சொல்லுங்க, அவனை டைரக்டா அவனை வீட்டுக்கு நான் போறதுக்கு ரெடியா இருக்கிறேன். அவனை தூக்கணும்னு தான் வச்சிருக்கிறேன். இவங்க குடும்பத்துக்கு பேசுறதுக்கு யாரா பேசுனாங்கன்னா டைரக்டா I will go and pick them up, I will face a case. அநியாயம், அநியாயம், அநியாயம். ரெண்டாவது பா படங்கள் வரைஞ்சிருக்கிறத பார்த்தீங்கன்னா, படங்கள் வீடுகளில் படங்கள் வரைஞ்சிருக்கிறத பார்த்தீங்கன்னா, முருகன் பிள்ளைங்க சொல்லிக் கொடுக்குறது அம்புட்டும் பிள்ளைங்க. அதுக்கடுத்து இது படங்கள் அந்த பையங்க அவருடைய இது அந்த ஒரு பிள்ளையார். அதுக்கடுத்தது தேசிய கொடி, தேசிய கொடி, முருகன் இருக்க முருக விளக்கு, தீபம், கார்த்திகை தீபம், அதெல்லாம் பார்க்கணும் நீங்க தயவு செய்து. என்ன மெசேஜ் அவர் வரைஞ்சது? ஆமா, வேற யாரும் வரைஞ்சிருக்காங்களா சார்?
பையனுக்கு வரைய கொடுத்தது பெரிய பையனுக்கு.
இல்ல. இதெல்லாம் என்ன காரணம்னா, இங்க இருக்க எனக்கும் உங்களுக்கு இந்த வீட்டுக்கு உங்களுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேனம்மா. அன்னைக்கு கேள்விப்பட்டீங்களா, ஒரு எஸ்பி அவர் மாறி இருக்கு. அப்ப அதுக்கு அடுத்த சார் உங்க கேள்வி முடிஞ்சிருச்சு. அடுத்த கேள்வி சார். சார் இரு.
சார், இப்ப கோர்ட் உத்தரவு போட்டு போலீஸ் வந்து நாங்க செய்யறது கரெக்ட் தான் அப்படின்னு, நீங்க ஒரு போலீஸ் ஆபீசரா இருந்ததால போலீஸ் பத்தி உங்களோட ரூல்ஸ் என்னன்றது உங்களுக்கு நல்லா தெரியும்.
சரி சரி
அவங்க செஞ்சது அங்க சரியா தவறா?
ஓ சார், ஒரு ஒரு வார்த்தை கேட்குறேன் சார். எல்லாரும் பாதிக்கப்படுவாங்க, எல்லாரும் என்ன நினைக்க அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னு. ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன், இது கொஞ்சம் ஆங்கிலத்தில் சொல்கிறேன், கொஞ்சம் கோச்சிக்கிடாமல் இருக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் எல்லா போலீஸ் ஆஃபீஸர், இந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு மட்டும் சொல்ல வேணாம். இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, D M K sir, D M K police, A D M K police ரெண்டா பொழந்து ரெண்டா கிடக்கு. சொல்லுங்க திருப்பி, D M K D G P, A D M K D G P, D M K police, A D M K police. அவன் போஸ்ட்டுக்கெல்லாம் எல்லாம் வேலை பயந்து கிடக்குறாங்க. ஆனால் பிறவியில் நல்லவங்க, ரெக்ரூட் ஆகி வரப்போது மனசுல நல்ல மனசுல இருக்கும். இப்போ கை கைதிகளா இருக்காங்க, அரசாங்கத்தினுடைய கைதிகளா யார் இருக்கா? அரசாங்கத்தோட கைதிகளா இருக்கிறது தான் இந்த போலீஸ் ஆஃபீஸர் எல்லாம். அதனால இருக்கக்கூடிய கமிஷன் எல்லாம் பாவம் சொல்லக்கூடாது. என்னன்னா ஒரே ஒரு அட்வைஸ் சொல்றேன். இப்போ என்ன கேட்டீங்கல்ல, நான் இங்க கமிஷனரா இருந்திருந்தேன் அப்படி கேட்கலாமா சார்? கொஞ்சம் இருங்க சார், நான் இந்த கமிஷனரா இருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? நீங்க கேட்டாதான் சார் சொல்லுவேன். சொல்லுங்க சொல்லுங்க. ஆ
அதுதான் அந்த போலீஸ் என்ன செஞ்சிருப்பாங்கன்றது என்னுடைய கேள்வியா இருக்கு.
அவங்க சொல்றதுன்னா அவன் வேற, அவன் யாருக்கோ பிறந்தவன், நான் யாருக்கோ பிறந்தவன், அவன் கலாச்சாரம் வேற, என் கலாச்சாரம். சார் நாங்க எதிரி கால் வந்து பத்து பேரை பார்த்தா கால் பின்னாடி ஓடுமில்ல, எங்களுக்கு வராது ஜெனட்டிக்கா, புரியலையா? ஜெனட்டிக்கா அறுபது இருபது பேர் வந்தாங்கன்னா இருபது பேர் இருபது பேர் என்ன ஓடுவாங்கல்ல, கால் பின்னாடி வைக்க தெரியாத ஜெனட்டிக்கா வைக்க முடியாது. அது இருபது பேரை குத்திட்டு சாகாத முட்டாளும்பீங்க, அது வீரம்போ நாங்க. ஸோ அதெல்லாம் வேற. நான் இருந்தா என்ன செஞ்சிருப்பேன் அப்படின்னு நீங்க கேட்கல, நானே சொல்றேன். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அந்த ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு என்னென்ன ஆர்டர் போடுறாங்களோ அரசாங்கத்தில், சத்தியமா பிளாட்டண்டா ஒரு மெயில் கொடுப்பேன். அந்த மெயில் வந்து சீஃப் மினிஸ்டருக்கு, ஒரு சீஃப் செக்ரட்டரி கொடுப்பேன், ஹோம் செக்ரட்டரிக்கு கொடுப்பேன். என்ன கொடுப்பேன்னா, எடுத்த உடனே I am a servant of law. என்ன சொல்லுவேன்? I am a servant of law. ரெண்டாவது, I am not a servant of government. இது எல்லா எஸ்பிகளுக்கும் தெரியணும். அங்க உழைச்சி ஓடா போய் இன்னைக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் நான். I am a servant of law and I am not a government of I am not a servant of government. எப்போ? As long as the oral instruction of the government is illegal, as long as the oral instruction of the government is அது எக்ஸ்ட்ரா லீகல், சட்டத்துக்கு எதிராகவும் சட்டத்துக்கு புறம்பாகவும் அவங்க உத்தரவு இருக்கிற வரைக்கும் நான் கவர்மெண்ட் சர்வெண்ட் கிடையாது. சட்டத்தோட வந்தா தான் நான் இருப்பேன். அப்ப ஏற்கனவே ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காரு. நல்ல நீதிபதி கெட்ட நீதிபதி எல்லாம் எனக்கு தெரியும். ஒரு ஆர்டர், ஜுடிஷியல் ஆர்டர், ஹைகோர்ட்டை மதிக்காதவன் அவன் போலீஸா சார்? அவன் ஹைகோர்ட்டுங்கிறது நீதிமன்றத்தில் சார் கெட்ட நீதிபதிகள்லாம் போடுவாங்க. எனக்கெல்லாம் ஒரு கெட்ட நீதிபதி ஆர்டர் போட்டார். இன்னைக்கு அவரை நான் மதிக்கிறேனே, மதிப்பேன், ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன். என்ன சூழ்நிலையில் எழுதினாரோ பொய்ய எழுதினாரோங்கிறது தெரியாது, ஆனால் இன்னைக்கு மதிக்கிறேன். அப்படிலாம் இருக்க போகும்போது நல்லா கவனிங்க, சர்வெண்ட் ஆஃப் லாங்கிற வார்த்தை வரலன்னா இவங்க எல்லாமே கவர்மெண்ட் சர்வெண்ட். அப்படின்னா சர்வெண்ட் ஆஃப் கவர்மெண்ட்டாக இருக்க போகும்போது நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு குடும்பம் இங்கிட்டும் ஆளுது அங்கிட்டும் ஆளுது. அந்த குடும்பத்தினுடைய மொத்தத்தில் கவர்மெண்ட்னாவே சார் ஐம்பது பர்சன்ட் லீகலாக இருப்பாங்க. இது பொது பொதுவாக எடுத்துக்கிடுங்க. ஐம்பது பர்சன்ட் இல்லீகலாக இருக்கும் கவர்மெண்ட், புரிஞ்சுக்கிடுங்க. மணல் கிணல் அடிக்கிறது சில்லறை தான் அடிக்க மாட்டாங்க. நான் ஒரு மினிஸ்டர் அங்கே போட்டு விடுவேன், எல்லாம் அடிச்சுக்க, அடிச்சுட்டு நேரண்டமான மாட்டிக்கிடுவேன். அதில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட், அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் வீட்டில் வந்து கொடுத்துரு. எப்படி மாட்டுறாங்க பாருங்க. அப்போ அதுக்காக தான் யாருமே எதுக்கிறது இல்லை. இப்படி இல் ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் லீகலாக இருப்பாங்க, ஃபார்ட்டி பர்சன்ட் சத்தியமாக இல்லீகலாக இருக்கும். எந்த கவர்மெண்ட்டாலும், ஒரு கவர்மெண்ட்டை சொல்ல வேண்டாம், எந்த கவர்மெண்ட் அப்படிதான். அது அதுக்கு தான் நம்ம ஜன அதான் ஜனநாயகத்தை நான் ஃபேக் டெமோக்ரஸி, கரப்ஷன் கிரேசி. இது டெமோக்ரஸி கிடையாது, கரப்ஷன் கிரேசிம்பாக. இது fake, fake election, fake democracy, பொய், அம்புட்டு பொய். என்னைக்கு எல்லாம் வெளியே வர்றோம் சார்? முதல்ல நீங்க இருந்து நாங்களே எல்லாம் வரி பணத்தில் என்னைக்கு ஒரு குடிமகன் கணக்கு வைக்கிறானோ ஒரு சமுதாயம், அந்த சமுதாயம் தான் நல்ல சமுதாயம். வரி பணத்தில் நம்ம கட்டக்கூடிய வரி பணம் ஒரு ஒரு சார், என்னைக்காவது ஒரு ரிப்போர்ட்டர் உங்க மாதிரி ரிப்போர்ட்டரை வாழ்ந்தவங்க என்னைக்காவது ஒரு மினிஸ்டர் ஆகியிருக்காங்களா? இன்னொரு இருநூறு வருஷத்துக்கு நீங்க ஆக மாட்டீங்க சார். என்னைக்காவது உங்களுடைய ரிப்போர்ட்டர், என்னைக்காவது உங்க மாதிரி ரிப்போர்ட்டர் ஒரே ஒரு சீஃப் மினிஸ்டர் இன்னும் ஆயிரம் வருஷத்துக்கு நீங்க ஆக மாட்டீங்க. ஆனா உங்களுடைய ஓனர்கள் ஆயிருவாங்க, எம்பி ஆவாங்க, அதெல்லாம் ஆவாங்க. என்னைக்காவது ஒரு ஏழை இது இது விற்கிறவன், காய்கறி விற்கிறவன் ஒருத்தன் கவுன்சிலர் ஆக முடியுமா? பணம் இருந்தா தான் முடியும். அதுக்காக தான் இந்த ஃபேக் டெமோக்ரஸி நான் சொல்றேன், அதுக்கு வேண்டாம். இப்போ மொத்தத்தில் இதுக்கு அடுத்த கேள்வி சார். இல்லை இல்லை இருக்கணும், கேள்வி கேளுங்க நீங்க. என்ன போதும் கேளுங்க நீங்க. வேற என்ன திருப்பி திருப்பி கேளுங்க கேள்வியில. என்ன என்ன சார் இருங்க இருங்க. ஆ சாரி,
நீங்கள் எவ்வளோ பேசினாலும் ஆஃபீஸில் வந்து மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் தான் பண்ணுவாங்க.
ஆ ஆ சாரி சாரி சார், ஒன்றும் இல்லை நீங்க.
நல்ல மெசேஜ் வந்துருச்சு.
ஆ சரி சரி
இதுக்கு மேலே வந்ததுன்னா எல்லாமே லாஸ் ஆயிரும்.
சரி சரி, நல்லா அழகா சொல்றார், அழகா சொல்ற, போதும் போதும்.
ஒரே செய்தி மட்டும்.
இன்னும்.